பொன்னேரியில் 4 வயது சிறுவன் சைக்கிளிங்கில் புதிய உலக சாதனை. கிராம மக்கள் பாராட்டு.
Come on, come on, very good, very good, very good. போ போ போ.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த கிருஷ்ணாபுரத்தைச் சேர்ந்த நவீன் சந்தியா தம்பதியினரின் மகன் ஷவீன்.
என் பைக் பின்னாடியே வரணும், சரியா? வா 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 வா, போ. டர்ன் பண்ணு, டர்ன் பண்ணு, டர்ன் பண்ணு.
இந்த சிறுவன் 2 வயதிலிருந்தே சைக்கிள் ஓட்டுவதில் ஆர்வம் கொண்டுள்ளார்.
வா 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 வா. போ போ போ. ஸ்பீடா வரமாட்டா. ஸ்ட்ரைட் ரோட்ல பாத்துறேன், மீதி கவர் பண்ணிக்கலாம்.
ஷவினின் ஆர்வத்தை உணர்ந்து அவரது பெற்றோர் சைக்கிள் வேகமாக ஓட்டுவதற்கு கற்றுக் கொடுத்துள்ளனர்.
போ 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 போ. என் பின்னாடியே வாண்ணா, பைக் பின்னாடியே வா. போ போ போடா, நீ போடா, வந்துட்டா போடா. பைக் பின்னாடியே வா. Come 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 fast, come fast, come fast.
தற்போது 4 வயது நிரம்பிய இந்த சிறுவன் ஷவீன் சாலையில் 500 மீட்டர் தூரத்தை 1 நிமிடம் 58 வினாடிகள் சைக்கிள் அதிவேகமாக ஓட்டி புதிய உலக சாதனை படைத்துள்ளார்.
வா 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 வா. எங்க பைக் பின்னாடியே, பைக் பின்னாடி வா, பைக் பின்னாடி வா. Fast fast man. Fast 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 fast. Come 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 come.
இவரது சாதனை சோலன் புக் Of World record என்ற நிறுவனத்தினால் அங்கீகரிக்கப்பட்டு உலக சாதனைக்கான சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது.
Very good, very good. நீ போடா, வந்துட்டாடா, போடா. Come on. Very good, very good. ஆ, போ. Come on, come on, come on, come on, come on. Very good, very good. Yes yes, of course. வந்துட்டேன்.
உலக அளவில் சிறு வயதிலேயே சைக்கிள் வேகமாக ஓட்டி உலக சாதனை படைத்து இதுவே முதன்முறை என்பது சிறப்பம்சமாகும்.
போ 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 போ. வா வா. கொஞ்சம் தான் மம்மி இருக்கு, வா வா. கம். சரி சரி, ஸ்லோ போடா, நீ போடா, பொறுமையா போடா.
சைக்கிளிங்கில் உலக சாதனையை உருவாக்கியுள்ள ஷவீனுக்கு கிராம மக்கள் பாராட்டுகளை தெரிவித்துள்ளனர்.
வா வா வா, ஸ்லோ போ. வா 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 வா. வந்துட்டேன் வந்துட்டேன், மம்மி தான் வந்துச்சு, வா. போறாங்க, வரான்டா. வா வா வா, நீ போ போ போ. ஆ, வா வா, நீ ஸ்பீடா வா, போ. Come on, come on. Juice juice are waiting there. Ah okay, வா வா. ஸ்லோ போ, நீ ஸ்லோ போடா, ஸ்பீடா வாங்க. ஸ்லோ போடா, ஸ்லோ போடா, ஸ்லோ போடா. Come on, come on, come on, come on. Fast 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 fast. போ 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 போ. யாராவது வரும். போ போ போ. Fast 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 fast. Come on, வந்துட்டேன் வந்துட்டேன். வா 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 வா. நீ போடா போடா, வருவான்டா, போடா. வந்துட்டேன், வா வா வா. Slow slow slow. ஏய், இப்படி அப்படியே அப்படியே. Very good, very good, very good. Come on, come on. வந்துட்டேன். Last 100. Fast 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 fast. ஏய், நீ அமைதியா அப்படியா, உன்னை பாக்குறேன், வாயா. வா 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 வா, வந்துட்டு வா, வந்துட்டு வா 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 வா. ப்ரோ, நீ சீக்கிரம் போய் வண்டி நிறுத்து ப்ரோ, அந்த இடத்துல போ ப்ரோ. வா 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 வா. கமான், போ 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 போ. நீ போ, நீ போ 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 போ. நீ தாண்டி போ. போடா போடா. ஸ்லோ ஸ்லோ. நிறுத்து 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 நிறுத்து. Come on, come on. Fast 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 man. Super, very good.
Yeah.